வந்து ஜானகிங்கிறது வந்து சீதையுடைய பெயர். அதனால் வந்து ஒரு செக்ஷுவல் வயலன்ஸில் சிக்கின ஒரு பெண்ணுடைய வந்து பேர் வந்து நீ சீதையோட பேரை வைக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை. ஒரு பெரிய ஒரு எக்ஸ்டெண்டடாக லாஜிக் வச்சு யோசிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இதை ரூம் போட்டு. ஒருத்தர் Kanhaiya Lal அப்படின்னு ஒருத்தர் வந்து உதய்பூரில் ஒரு Tailor. அவர் அவர் வந்து ஒரு Hindutva ஆதரவு உள்ளவர். அந்த அவர் அதை பகிர்ந்திருக்கார் அவருடைய முகநூல் பக்கத்தில். அது பெரிய ஒரு பிரச்சனை. அந்த ஏரியாவில் இருக்கிற முஸ்லீம்கள் சேர்ந்து அவர் கடையை சூறையாடி அவரை வந்து வெட்டி போட்டு கொலை பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக லிட்டராக தலையை வெட்டியிருக்காங்க. கமல் நடித்த விக்ரம் மாதிரியான படம், இல்லை க விஜய் நடித்த லியோ மாதிரி படங்கள் வந்து போதை மருந்து அது இது நிறைய விஷயங்களை பேசி நிறைய வயலன்ஸாக இருக்கிற படங்கள் வந்து எல்லா படம் குடும்பத்தோடு ஆ குடும்பத்தோடு சே குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றின்லாம் விக்ரம் படத்தை பற்றி பேசினேன்.
ஃபேமிலி ஆடியன்ஸ், குடும்பங்கள் கொண்டாடும் திரைப்படம். சங்கத்து மக்களுக்கு வணக்கம். ஆ, நம்ம இந்திய உச்சநீதிமன்ற மன்றத்தில் வந்து பல முக்கியமான வழக்குகள் அதெல்லாம் இருக்கும்போது, நம்ம போய் வந்து இந்த படத்தை வெளியிடலாமா கூடாதா அப்படின்னு தான் வந்து நம்ம நிறைய நேரங்களில் வந்து போய் நிற்கிறோம். அந்த மாதிரி வந்து சமீபத்தில் நம்ம அண்டை மாநிலமான கேரளாவில் வந்து ஜானகி விசஸ் அந்த State of Kerala அந்த படத்தை வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றியும் அதுக்கு இன்னொரு ஒரு கவுண்டர் ஆர்குமெண்ட் பற்றியும் தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம் சிவா.
முதல்ல இது இது என்ன இஷ்யூ ஸ்ரீதர், இந்த Janaki versus state of Kerala படத்தில்?
Okay, Janaki versus state of Kerala ஒரு செக்ஷுவல் வயலன்ஸில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் நீதி கேட்டு போராடுற கதை. அதுதான் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச அந்த ஒன் லைனர் அந்த படத்தை பற்றி.
ஒன் லைனர்.
வேறு எதுவும் படம் ரிலீஸ் ஆகலை, இன்னும் தெரியாது. அந்த படத்தில் அந்த அந்த நாயகியின் பெயர் வந்து ஜானகி. இது ஒரு இது ஒரு முக்கியமான பிரச்சனை. ஏன்னா வந்து ஜானகிங்கிறது வந்து சீதையுடைய பெயர். அதனால் வந்து ஒரு செக்ஷுவல் வயலன்ஸில் சிக்கின ஒரு பெண்ணுடைய வந்து பேர் வந்து நீ சீதையோட பேரை வைக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை.
ம்.
ஒரு பெரிய ஒரு எக்ஸ்டெண்டடாக லாஜிக் வச்சு யோசிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இதை ரூம் போட்டு. அந்த அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த ஒரு பெண்ணை கோர்ட்டில் அவங்க கோர்ட்டில் கேஸ் வழக்கு நடக்கும்போது, அதுதான் படம் ஃபுல்லாக it's a court room drama.
Okay.
அந்த கோர்ட்டில் வழக்கு நடக்கும்போது அங்கே அது அவர்களை வந்து ரொம்ப அசௌகரியமான சில நிறைய கேள்விகள் அந்த சம்பவம் சம்மந்தமாக, அந்த குற்றம் சம்மந்தமாக நிறைய லாயர்கள் கேட்குறாங்க. அதில் ஒரு முக்கிய லாயர், முக்கியமான வாதாடுற எதிர்த்தரப்பில் வாதாடுற ஒரு லாயர் வந்து ஒரு முஸ்லீம், கதைப்படி ஒரு முஸ்லீம் லாயர்.
ம்.
அவர் வந்து ஜானகியே கேள்வி கேட்குறாரு நிறையா அப்படிங்கிறது ஒரு இன்னொரு ஒரு முக்கியமாக பிரச்சனையாச்சு.
ஓகே. இல்லை, சிங்கத்துக்கு பேர் வச்சதில் பிரச்சனையாச்சு அப்படிங்கிறப்போ இது கண்டிப்பாக இது பிரச்சனை ஆக தான் செய்யும்.
சீதை அக்பர். ஆமாம்
ஓகே. பட் இது வந்து ஒரு ஒரு கதையின் அந்த பெயர்களோ இல்லை கதையில் இருக்கிற ஒரு ஒரு விஷயமோ வந்து மதம் சார்ந்த பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும் அப்படின்னு தான் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. இதை இதை வந்து இதோட இப்படியே வெளியிடக்கூடாது. அதாவது அந்த அந்த படத்தை தயாரித்தவர்கள் இயக்கியவர்கள் வந்து எப்படி பார்த்தாங்களோ அப்படி வெளியிடக்கூடாதுன்னு எனக்கு தெரிஞ்சு சென்சார் போர்டு தான் தடை செஞ்சிருக்கு இல்லையா?
அப்போ இந்த மாரி வந்து நம்மளுக்கு நெறைய படங்கள் வருது. இதுல வந்து ஒரு ஒரு ஆன்டி Hindutva சென்டிமென்ட் இருக்கிற மாரி ஒரு இது இருக்கு. ஒரு இஸ்லாமிய வக்கீல் வந்து அ இந்துக்கள் புனிதமா நினைக்கக்கூடிய ஒரு பெயர் கொண்ட ஒரு பெண்ண வந்து நீதிமன்றத்தில வந்து அசௌகரியமான கேள்விகள் கேட்கறாங்க. இன்னொன்னு அந்த பேரே வந்து பிரச்சனையா இருக்கு.
இது முதல் தடவை நடக்கலை இந்த மாதிரி. ஆனால் வந்து இது மாதிரி நிறையா பேர்கள், நம்ம ஜானகிங்கிற பேர் வந்து தமிழ் தமிழ் படங்களில், இந்திய படங்களில் நிறையா படங்கள் இருக்குது.
கிரேசி மோகன் படத்துல நெறைய இருக்கும்.
ஜெய் எல்லா கிரேசி மோகன் எல்லா நாடகங்கள்லையும் படங்கள்லையும் ஜானகின்ற ஒரு கேரக்டர் வந்துடும்.
ம்.
ஆனால் இப்போ அதாவது நம்ம ஒரு ஆட்சேபத்துக்குரிய ஒரு கே ஒரு பாத்திரமாக இருக்கும்போது, இப்போ நான் கிரேசி மோகன் படங்களில் ரொம்ப ஹார்ம்லெஸ்ஸாக தான் இருக்கும்.
ஆ.
ஆனால் ஒரு ஆட்சேபத்துக்குரிய நிறையா அந்த மாதிரி அது மாதிரி கூட வந்திருக்கு நம்மளுக்கு நிறையா. ஆக்சுவலாக வந்து ஃபயர்னு ஒரு படம் நைன்டி ஃபைவ்ல வந்த படம். அதில் வந்து ஒரு லெஸ்பியன் ரிலேஷன்ஷிப் பற்றின ஒரு ஃபேமிலியில் இருக்கிற ரெண்டு பெண்களுடைய லெஸ்பியன் ரிலேஷன்ஷிப். அதில் ஒரு பெண்ணோட பேர் வந்து Seeta ஆக்சுவலாக.
ம்.
அது அப்போவே பெரிய ஆட்சேபத்துக்குள்ளாச்சு. அது என்ன பண்ணாங்கன்னா, இங்கிலீஷ் வெர்ஷனில் சீதான்னு தான் இருக்கும். அந்த படம் ஹிந்தி இங்கிலீஷில் வந்து இங்கிலீஷில் ஹிந்தி வெர்ஷனில் வந்து பேர் வந்து கீதா அப்படின்னு மாற்றிட்டாங்க.
ஓகே. லிப் சிங்க் பண்ணிரலாம்.
ஓகே, அந்த அந்த மாதிரி ப அந்த மாதிரி பண்ணி அதை கொஞ்சம் சமாளிச்சிட்டாங்க.
ம்.
நிறைய நம்ம இதில் இப்போ தமிழில் வந்த சத்யராஜ் நடித்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அந்த படத்தில் ஒரு பாலியல் தொழிலாளியாக ஒரு கேரக்டர் வருவாங்க. அந்த பொண்ணு பேர் Seeta ஆக்சுவலாக.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி வந்திருக்கு இதுக்கு முன்னாடி. ஏன்னா இந்த நம்ம சொன்ன மாதிரி இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு, ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளுக்காக ஒரு ஆட்சேபங்களை எழுப்புறதுங்கிறது வந்து கொஞ்சம் இப்போ ஃபைனலாக என்னென்னா, இப்போ கோர்ட்டில் டிசிஷன் எடுத்து அந்த பேரை மாற்றிட்டாங்க.
இதுதான் முதல் முறை.
V Janaki, Janaki versus state of கேரளாங்கிறத V Janaki, ஏன்னா இது அந்த ஜானகி இல்லை, இது வேறு ஜானகின்னு சொல்கிறதுக்காக V Janaki versus state of கேரளான்னு பேரை மாற்றிட்டாங்க.
okay. ம். ஜானகி.
அந்த லாயர், அந்த முஸ்லீம் லாயர் இன்ட்ரோகேட் பண்ணுற அந்த ட்ரையலில் பண்ணுற சம்பவ சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் மியூட் பண்ணிட்டாங்க. முக்கியமான சில கேள்விகள்லாம் மியூட் பண்ணி அப்படி தான் வந்து இதுக்கு இப்போது சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
ம். ஓகே. அதே நேரத்தில வந்து நாட்டோட இன்னொரு கோடியில அ ராஜஸ்தான்ல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தின் தழுவலா எடுக்கப்பட்ட Udaipur Files படமும் சிக்கலாயிருக்கு. உச்சநீதிமன்றத்தில வந்து அது தொடர்பான வழக்கும் போயிட்டுருக்கு. அப்போ அ இந்த ஜானகி Vs ஸ்டேட் ஆஃப் கேரளாக்கு வந்து நீங்க ஆதரிச்சு எழுதியிருக்கும்போது, உதய்பூர் ஃபைல்ஸ்ல ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. அத பத்தி நீ பேசினியா? அப்படின்னு கேட்கறாங்க. என்ன அ டிஃபரன்ஸ் உண்மையில இந்த ரெண்டு படத்துக்கும்?
சி உதய்பூர் ஃபைல்ஸை ஆதரித்து நான் எழுதலை எதுவும். ஆனால் இப்போ உதய்பூர் ஃபைல்ஸை பிரச்ச முதல் பிரச்சனை என்னென்னா வந்து உதய்பூர் ஃபைல்ஸை சென்சார் போர்டு நிறுத்தலை.
ம்.
அது சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கின ப படம் தான். அந்த படம் நிறுத்தப்பட்டது வந்து வழக்கு இருக்கிறதுனால ஸ்டே போட்டிருக்காங்க.
ம்.
அதுக்கு கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து இருக்கிறதுனால ஸ்டே போட்டிருக்காங்க. அந்த வழக்கை தொடர்ந்து வந்து அந்த இது Udaipur Files நம்ம ஒரு சின்ன ஒரு பேக்ரவுண்ட் கொடுத்தோம். அது என்ன, எதை சம்மந்த சம்மந்தப்பட்ட அந்த கதை அப்படின்னு.
கண்டிப்பா.
அது Nupur Sharma நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க பாஜகவுடைய ஒரு இரண்டாம் மூன்றாம் கட்ட ஒரு தலைவர். அந்த அவங்க வந்து ஒரு ஒரு டிவி டிபேட் ஷோவில் விவாத மேடையில் பேசும்போது Prophet Muhammad ஐ நபிகள் இல்லை வந்து ஆட்சேபகரமான ஒரு சொற்களால் பேசினது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அந்த பிரச்சனை அதுக்கப்புறம் அவங்க வந்து தலைமறைவானாங்க. அவர்களுக்கு எதிராக ஒரு பெரிய இந்தியா முழுக்க, முக்கியமாக நான் நான் வ- வட இந்தியாவில் நிறையா கலவரங்கள்லாம் நடந்துச்சு ஆக்சுவலாக அதை எதிர்த்து. அந்த சமயத்தில் அதை ஆதரித்து, அவங்க சொன்னதை ஆதரித்து வந்த ஒரு போஸ்ட், ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட்டை வந்து ஒருத்தர் Kanhaiya Lal அப்படின்னு ஒருத்தர் வந்து உதய்பூரில் ஒரு Tailor, அவர் அவர் வந்து ஒரு Hindutva ஆதரவு உள்ளவர். அந்த அவர் அதை பகிர்ந்திருக்கார் அவருடைய முகநூல் பக்கத்தில். அது பெரிய ஒரு பிரச்சனையாகி அந்த ஏரியாவில் இருக்கிற முஸ்லீம்கள் சேர்ந்து அவர் கடையை சூறையாடி அவரை வந்து வெட்டி போட்டு கொலை பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக லிட்டராக தலையை வெட்டியிருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சியை உருவாக்கின ஒரு சம்பவம். அந்த அந்த கலவரங்களோட ப நிறைய விஷயங்கள் நடந்தது. அதில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு சம்பவம். அதை ஒட்டின ஒரு படம் தான் இந்த Udaipur Files அப்படிங்கிற இந்த கதை பின்னணி இது. ஸோ இதில் இதை இதில் அந்த இது நிறைய பேர் கைதாகி இருக்காங்க அந்த சம்பவத்தில். கைதாகி அது வழக்கு போயிட்டுருக்கு. அந்த குற்றவாளிகளில் ஒருத்தர், சிறையில் இருக்கிற குற்றவாளிகள் ஒருத்தருடைய லாயர் போட்ட வழக்கு தான் இது. அவர் சார்பாக போட்ட வழக்கு தட் இது வந்து இந்த மாதிரி ஒரு கே இதை வ இந்த படத்தை வெளியிட்டால் இது வந்து கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து அந்த இந்துத்துவர்களுக்கு ஆதரவான ஒரு ஒரு ப நிலைப்பாடு எடுத்திருக்கிற படம், முஸ்லீம்களை நேரடியாக விமர்சிக்கிற ஒரு படம்.
ஆமா.
ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு படம் வெளியானால் இது வந்து விசாரணையை பாதிக்கும்.
ம்.
அப்போ எங்களுக்கு ஒரு நேர்மையான விசாரணை வருங்கிற நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது தான் அதனுடைய ஒரு சாராம்சம். அந்த இது இது அதுவும் இல்லாமல் இது இந்த இந்து முஸ்லீம் விரோதங்களை பற்றி பேசுகிறது, இந்த அங்கே நடந்த கலவரங்களை பற்றி பேசுறதுனால ஒரு மத கலவரங்களுக்கும் ஒரு மத விரோதத்துக்கும் தூண்டுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அவங்களுடைய அந்த இன்னொரு ஒரு அடிஷ்னல் பாயிண்ட் அதில் சேர்த்துருக்காங்க.
ஓகே.
அதற்கும் ஒரு முகாந்திரம் இருக்குது. ஏன்னா வந்து இதை இந்த இந்த சம்பவமே வந்து ஒரு அந்த அப்படிப்பட்ட ஒரு ஒரு மத கலவரத்தை ஒட்டிய சம்பவம் தான்.
மதக்கலவரம் தான்.
அதுவும் இல்லாமல் நேரடியாக நபிகள் பற்றின ஒரு விஷயத்தை, ஒரு ஆட்சேபகரமான விஷயத்தை ஒட்டின ஒரு படம். ஸோ நபிகள் பற்றி நம்ம எல்லாருக்குமே நம்ம பார்த்துருக்கோம். உலக அளவில் வந்து எங்கே இருந்தாலும் அது ஏதாவது நீங்கள் ஆட்சேபகரமாக அவரை பற்றி சொல்லிட்டீங்கன்னா, அது நம்ம Islam த்திலேயே வந்து ஒரு பழமொழி இருக்குது, நீங்கள் அல்லாவை பற்றி என்ன வேணால் சொல்லிக்கோ, நபி மேலே கை வைக்காத அப்படின்னு வந்து ஒரு ஒரு பெர்ஷியன் பழமொழியே இருக்குது ஆக்சுவலாக. அது அது ரொம்ப ரொம்ப உண்மை. ஆக்சுவலாக நீங்கள் அல்லாஹ் பற்றி என்ன வேணால் சொல்லிவிட்டு விமர்சனம் பண்ணிவிட்டு நீங்கள் தப்பிச்சிடலாம், ஒன்றுமே பிரச்சனை வராது. ஆனால் நபிகள் பற்றி எதுவுமே உங்களால் பேச முடியாது, சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது.
சொல்லக்கூடாது.
அந்த அதை சொல்ல முயற்சி பண்ணி அதற்கான விளைவுகள் நிறையா நம்ம நடந்த சம்பவங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஸோ உதய்பூர் Nupur Sharma வும் அதை பற்றின அது சம்மந்தமான ஒரு விஷயம்தான். ஸோ கண்டிப்பாக இதனால் ஒரு ஒரு கலவரமோ இல்லை வந்து ஒரு ம வித விரோதங்களோ திரும்பி வரத்துக்கான வாய்ப்புகள், பாதிப்பு ஆபத்துகள் நிறையா இருக்குது. ஸோ அது அதுவும் அதற்கும் ஒரு முகாந்திரம் இருக்குது. அதே சமயத்தில் இதை சென்சார் போர்டு ஆட்சேபிக்கலை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான வித்தியாசம் இங்கே. ஸோ ஒரு அரசு தரப்புலேருந்து எதுவும் ஒரு தடை வரல. இது இது தடை வந்து தனிப்பட்ட முறையில் யாரோ ஒருத்தர் எழுப்பின ஒரு ஆட்சேபம். அந்த மாதிரி ஆட்சேபங்களை நிறைய பேர் நிறைய படங்களுக்கு எதிராக எழுப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதை அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது.
அரசு தரப்பில் ஏதாவது வந்து இல்லை இல்லை காவல்துறை தரப்பில் நீதி தரப்பில் ஏதாவது அதற்கான தடை கொண்டு வரத்துக்கு முயற்சி செஞ்சால் அதை நம்ம விமர்சிக்கலாம், எதிர்க்கலாம், கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நடக்கல. ஆனால் வி ஜானகிக்கு அந்த மாதிரி நடந்தது. ஸோ அதனால தான் இங்கே வந்து அந்த வித்தியாசத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ ரெண்டுத்தையுமே நீங்கள் ஒரே தராசில் வச்சு நீங்கள் பேச முடியாது அப்படிங்கிறது தான் இந்த இந்த சொல்ல வந்த விஷயம்.
பார்க்கக்கூடாது. நிறைவா வந்து ஒரு ஒரு கேள்வியா கேட்கணும் அப்படின்னா, இந்த சென்சார் போர்டு, அந்த சிபிஎஃப்சிங்கிற அந்த அமைப்பு வந்து தேவையா? அது அது இருக்கிறனால தான் இங்க வந்து இத இத இது இத தான் மக்கள் பார்க்கணும், இத மக்கள் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு.
ஆமாம்.
நீங்க தொடர்ச்சியா வந்து ஒரு தடையற்ற கருத்து சுதந்திரம் பத்தி பேசிட்டு இருக்கீங்க. ஏன் வந்து சென்சார் போர்டு தேவை, இல்ல தேவையில்லை அப்படிங்கிறத சொல்லிடுங்க.
சரி, ஒன்று இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ நம்ம பார்த்து பார்த்த இப்போ வி ஜானகி மாதிரியான விஷயங்களில் இந்த பிரச்சனை வந்து இப்போ ஒரு காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து தான் வந்திருக்கே வந்திருக்காது. இந்த வி ஜானகிங்கிற பிரச்சனை வந்திருக்கே வந்திருக்கு. ஏன்னா அவங்க அதை அதை பற்றி பெருசாக அலட்டிட்டு இருக்க மாட்டாங்க. இவங்க இருக்கிறதுனால தான் இவங்களுடைய ஒரு கொள்கை நிலைப்பாட்டுக்கு சாதகமாக அவங்க இயங்க வேண்டியிருக்கு. அப்போ வேற ஒரு அப்போ எதுவும் அபியூஸ் நடக்காதுன்னு சொல்ல முடியாது. அப்போ வேற ஒரு வகையில் அவங்களுடைய கொள்கை நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக சில
I think Congress ஆட்சியில தான் அந்த கேரளால அந்த இந்த ஃபைல்ஸ் ஏதோ ஒரு கிறிஸ்தவர்கள் சம்மந்தமான ஏதோ ஒரு ஃபைல்ஸ் வந்தப்போ அந்த படத்தையும் வந்து இந்தியா முழுக்க தடை பண்ணாங்க அப்படின்னு நினைக்கிறேன். I think அது டாவின்சி கோடு இல்ல, வேற ஏதோ இதே மாதிரி கிறிஸ்தவர்களை பத்தின ஒரு இந்த படம் வந்தப்ப அது அங்க அங்க வந்து அவர்களோட பிரையாரிட்டிஸ் வேற அப்போ.
யா சி அவங்க காலத்தில் ஜீசஸ் கிரைஸ்ட் சூப்பர் ஸ்டார்னு ஒரு படம் தான், அதை வந்து அவங்க பேன் பண்ணாங்க. இப்போ டாவின்சி கூட வந்து நம்ம இதில் தமிழ்நாட்டில் பேன் பண்ண முயற்சி பண்ணாங்க. கலைஞர் ஆட்சியில் இருந்திருக்கும் தடை தடை பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகலை, அது வேறு விஷயம்.
நம்மளாம் விஸ்வரூபத்தையே பேன் பண்ண ட்ரை பண்ணோம்.
யா விஸ்வரூபத்தை அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அந்த படத்தை வந்து தடை பண்ணுறதுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு திரையிடாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிச்சு. இப்போது தக் லைஃப் காங்கிரஸ் வந்து அவங்க அந்த கர்நாடகாவில் அந்த கன்னட சென்டிமெண்ட் அஃபெக்ட் பண்ணுதுங்கிறதுனால அவங்க அதை வெளியிட விடாமல். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஆட்சியில் இது வந்து பிஜேபிக்கு மேலே தனிப்பட்ட முறையில் வைக்கிற குற்றச்சாட்டுன்னு பார்க்க முடியாது. எந்த ஆட்சி இருந்தாலும் அவங்களுடைய கொள்கை நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக அந்த ஒரு ஒரு நிறுவனத்தை பயன்படுத்திக்கிறது தான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க, பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம அறுபது எழுபத்தஞ்சு வருஷமாக அதுதான் நடந்துகிட்ருக்கு. இன்னொன்று வந்து அந்த சென்சார் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து ஒரு டேட்டட் கான்செப்ட் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு ஒன்று அது அது அன்றைக்குமே பிரயோஜனமான இல்லாத ஒரு விஷயம் தான் சொல்லணும். இன்றைக்கி வந்து ரொம்பவே ஒரு அர்த்தமற்ற விஷயம். ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு இன்டர்நெட்டும் சரி, இந்த மாதிரி யூடியூப்பு, ஓடிடி, இந்த மாதிரியான ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸு எல்லாமே வந்ததில் வந்து நீங்கள் வந்து ஒரு நான் சிபிஎஸ்சி அந்த சென்சார் போர்டுங்கிறத வச்சு நான் வந்து எல்லாத்தையும் கட்டுப்படுத்தவே முடியாது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையுமே கட்டுப்படுத்த முடியாதுங்கிற நிலைமை ஆகிப்போச்சு. அப்படி இருக்கும்போது வந்து அதை அதை வந்து ஒரு அர்த்தமற்ற ஒரு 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 இயக்கமாக தான், ஒரு நிறுவனமாக தான் அது ஆகிப்போச்சு. அதை தூக்கிறது மூலமாக இந்த இந்த மாதிரியான ஒரு ஒரு துஷ்பிரயோகங்களே ஒன்று நிறுத்தலாம். ஸோ ரெண்டாவது வந்து தடையற்ற கருத்து சுதந்திரங்கிறது எந்த ஒரு சமூகத்துக்குமே அவர்களை முன்னேற்றத்துக்கு தான் வந்து உதவி இருக்குது. நம்ம நிறைய முன்னாடி முன்னாடி பேசியிருக்கோம். அவருடைய முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் தான் பயன்பட்டிருக்கே தவிர வந்து இந்த ஒரு சமூகத்துடைய பின்னடைவுக்கு முக்கியமான ஒரு காரணங்கள்ல இந்த கருத்தை வந்து தடை செய்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று.
சரி, அப்ப இந்த இந்த மாதிரி படங்கள் வந்து அ, பிரச்சனைக்குரிய இல்ல என்ன வந்தாலும் வந்து மக்கள் பார்க்கணுமா? எல்லாத்தையுமே வந்து பார்க்கணுமா?
சரி, மக்கள் பார்க்குறத பார்க்கறது அவங்களுடைய சொந்த விருப்பம் தானே.
அப்ப என்ன
யாரையுமே வந்து கு- துப்பாக்கி முனையில் கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்க போகிறதில்ல யாரையுமே. சல்மான் ருஷ்டி சு- ரொம்ப சிம்பிளாக ஒரு இதில் சொல்லியிருப்பார், "If you don't like a book, don't read it" அப்படின்னு வந்து. You go to a book store, there are thousands of other books, pick any one of them and read it அப்படின்னு வந்து சொல்லி, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். So you don't like a movie, don't watch it. If you don't like a book, don't read it. If you don't like a post, scroll up. Simple, அவ்வளோதான். வேற ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை நம்ம அதுக்கு அதை தாண்டி.
அப்போ நான் வந்து இப்ப நான் வந்து ஒரு ஒரு பதிமூணு வயசு பையன்னு வச்சுக்கங்க. எனக்கு வந்து இப்ப நீங்க ஒரு சிபிஎஃப்சி இல்ல அப்புட்ன்னா, எல்லா படமுமே ஓடிடிலயோ எங்க போனாலும் எனக்கு வந்து கிடைக்கும். அப்ப யார் வந்து இத ரேட் பண்றது? இத இத வந்து இந்த வயசுக்கு இ இவர் இவர்களுக்கு இவர்கள் பார்க்க தகுந்த படம், இவர்கள் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத எப்படி அப்ப அந்த அந்த ஒரு கட்டுப்பாட்ட நம்ம கொண்டு வர்றது?
சரி, இன்றைக்கே சென்சார் போர்டு இல்லாத ஒரு நாடுகள்லாம் நாடுகள் நிறையா இருக்குது. மேலை நாடுகளில் நிறையா நாடுகளில் சென்சார் போர்டு இல்லை. அங்கேயே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்சார் போர்டுன்னே கிடையாது. ஆனால் வந்து அவங்க ஒவ்வொரு படங்களும், நீங்கள் ஹாலிவுட் படங்களே எல்லா படங்களுக்குமே வந்து ரேட்டிங்ஸ் இருக்கும். அந்த ரேட்டிங்ஸ் வந்து அவங்களுடைய கண்டென்ட்டை பொறுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான சில ரேட்டிங்ஸ் இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட ரேட்டிங்ஸ் வந்து நம்மளதை விட ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஆக்சுவலாக நம்ம படங்கள் வந்து நம்ம விக்ரம்லாம் வந்து அஹ், க- கமல் நடித்த விக்ரம் மாதிரியான படம், இல்லை க- we- Vijay நடித்த லியோ மாதிரி படங்கள் வந்து போதை மருந்து அது இது நிறைய விஷயங்களை பேசி நிறைய வயலன்ஸாக இருக்கிற படங்கள் வந்து எல்லா படம் குடும்பத்தோடு ஆ குடும்பத்தோடு சே குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றின்லாம் விக்ரம் படத்தை பற்றி பேசினாங்க.
ஃபேமிலி ஆடியன்ஸ் குடும்பங்கள் கொண்டாடும் திரைப்படம்.
ஆனால் அவ்வளோ வயலண்ட்டான, அவ்வளோ ட்ரக் பற்றின ரெஃபரன்சஸ் இருக்கிற ஒரு படம் அந்த படம். நீங்கள் பார்த்தா வந்து இது ஒரு செக்ஷுவல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் பற்றி எல்லாம் வரும், நிறைய வரும் அதில். ஆனால் வந்து நீ- அந்த மாதிரி எதுவும் இல்லை. சாதாரணமாக வந்து நீங்கள் ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு போத் ஒரு ட்ரக் என்ஃபோர்ஸர் இல்லை வந்து ட்ரக் ஆஃபீஸர் அப்படின்னு நீங்கள் ஒரு ஒரு படத்தில் ஒரே ஒரு லை ஒரு டயலாக்ல சொன்னீங்கனாலே அது அதுக்கு வந்து ரேட்டிங் மாறிடுவாங்க. ட்ரக் ரெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரேட்டிங் மாற்றிடுவாங்க. ஒரு போதை மருந்து சம்மந்தமாக ஒரு சின்ன ஒரு ரெஃபரன்ஸ் ஒரு டயலாக்ல வந்தாலே அதை ரேட்டிங் மாற்றிடுவாங்க. நம்மளோட ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயம். ஆனால் அங்கே என்னென்னா அதை தடை செய்ய மாட்டாங்க. அந்த டயலாகை வந்து மியூட் பண்ணு, இல்லை அந்த சீனை கட் பண்ணு, அந்த மாதிரி பண்ணாமல் அந்த சீன் இருக்கும், ஆனால் ரேட்டிங் மாறிடும்.
ம்.
அப்போ வந்து நான் நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன மாதிரி கண்டென்ட்டை யாருக்கு எந்த ஆடியன்ஸுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணுறேங்கிற தெளிவு எனக்கு முன்னாடியே இருக்கும். அந்த தெளிவோடு தான் நான் வந்து இயங்குவேன். ஸோ இப்போ ஒரு சின்ன ஒரு படங்கள், இப்போ டிஸ்னி எடுக்கிற இல்லை வந்து பிக்சார் எடுக்கிற படங்கள், சிறுவர்களுக்கான படங்களை வந்து அந்த மாதிரி எந்த ரெஃபரன்ஸுமே இருக்காது. அவங்க தெளிவாக இது சிறுவர்களுக்கான எடுத்துகிட்டு எடுத்து போயிடுவாங்க. இன்னொன்று வந்து அடல்ட்டுக்கு நான் எடுக்கிற படங்கள் இல்லை ரொம்ப ரொம்ப தீவிரமான ஆர் ரேட்டட் மூவிஸ் இல்லை எக்ஸ் ரேட்டட் மூவிஸ் வந்து இன்னும் தெளிவாக இருக்கும் அவங்களுக்கு. இதுதான் ஆடியன்ஸு. ஸோ அப்போ நான் வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் நான் அங்கே அங்கே இயங்க முடியும் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரோல் இருக்கும். ஸோ அந்த அந்த தெளிவு வந்து அந்த மாதிரி ஒரு ரேட்டிங் நம்ம இங்கே ஒரு சிஸ்டம் ஒரு ஆர்கனை
அது படைப்பாளிகளுக்கே வரணும். அவங்களுக்கு அந்த தெளிவு இருக்கணும்.
ஆ இல்லை அதுக்கு ஒன்று கைட்லைன்ஸ் இருக்கலாம். நம்ம ஒரு கைட்லைன்ஸ் நம்ம ஏற்கனவே இருக்குது.
ம்.
உலக அளவில் அளவு நிறைய அந்த மாதிரி ஒரு கைட்லைன்ஸ் டாக்குமெண்ட் நம்ம புதுசாக உட்காந்து எழுத வேண்டாம். அதை எடுத்து நம்ம இந்தியன் கான்டெக்ஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்களை கொஞ்சம் ஆட் பண்ணி இல்லை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம you use பண்ணலாம். அதை நம்ம ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி வச்சோம்னா எல்லா ஃபில்ம் மேக்கர்ஸும், அது அது ஃபில்ம் மேக்கர்ஸாக இருக்கட்டும், டிவி ப்ரொடியூசர்ஸாக இருக்கட்டும், இல்லை வெப் சீரிஸ் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே அந்த அதை வந்து ரெஃபரன்ஸாக வச்சு அதை பேஸ் பண்ணி அவங்க செல்ஃப் ரேங்கிங் பண்ணி அதை வெளியிடலாம்.
நிச்சயமா. ஸோ இது வந்து இத இத அரசு செய்ய தேவையில்ல. அ நேரடியா இந்த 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 கான்டென்ட்ட க உருவாக்குறவங்களே வந்து இத ஒரு ஒரு கைட்லைன் இருந்தா அத வச்சு பண்ணிட முடியும் அப்படிங்கிறது தான்.
ஆமாம், ஒரு கண்டிப்பாங்க.
நிச்சயமா இது வந்து பார்க்கலாம். அங்க அந்த மாரி ஒரு ஒரு இடத்துக்கு போறதுக்கு நமக்கு இன்னும் ஒரு இருபத்தஞ்சு, முப்பது வருஷம் ஆகணும்னு நெனைக்கிறேன். But we have to start thinking.
அந்த விவாதம் நம்ம பண்ணிகிட்டே இருந்தால் தான் அது நம்ம அங்கே பயணம் போ தொடரும் அங்கே.
நிச்சயமா. நன்றி ஸ்ரீதர்.
Thank you.